இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன் அனி அதிசார பயிற்சி இந்த குருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, தனுசுக்கு உங்கள் ராசியாதிபதி தான் உச்சம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒருத்தவங்க புது வீடு கட்டினா வாடகை வீட்டுக்கு போவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இப்போ பார்த்திங்கன்னா புது வீட்டுக்கு போகிறது. அப்போ ஆல்ரெடி சொந்த வீடு வச்சுருக்கவங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது. அப்போ ஏதோ ஒரு வீடு சம்மந்தப்பட்ட வேலை இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆல்ட்ரேஷன். பெண்களோட எண்ணிக்கை இவங்க மேக்ஸிமம் பார்த்துக்கணும். ஒரு ஒரு பெண் ரெண்டு பெண்ணாக இருக்கலாம். ஏன்னா இந்த பத்தாம் இடம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிற ராசியாக இருக்கும். இப்போ குறிப்பிட்ட ஏஜ் பேராமீட்டர் சொல்லுவோம். இந்த லக்ன அடிப்படையில் இந்த ஏஜுக்கு இருக்கிறவங்க இந்த செக்டர் செட் ஆகாது. ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை சம்மந்தப்பட்ட தந்தை கேது இந்த அம்சம் தான் வந்திருக்கு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கொடி வைக்கின்ற யோகம் இருக்குங்க. ஒரு சில காரில் போனால் கொடி வைக்கலாம், அது கட்சிக்காரங்க வைப்பாங்க. ஒரு சில காரில் ஒரு ஸ்டிக்கரிங், இவங்க லோகோ, இவங்க செய்யும் தொழில் சம்மந்தப்பட்டது லோகோ ஒட்டுறது, இந்த மாதிரிலாம் வாய்ப்பு உண்டு. அப்போ இது வகையெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக அனுகிரகம் உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன் அனி அதிசார பயிற்சி இந்த குருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, தனுசுக்கு உங்கள் ராசியாதிபதி தான் உச்சம் பெறுறார். நீங்கள் உச்சம் பெறும்போதுன்னா இப்படி எவ்வளோ சிறப்பு இருக்கும். மாபெரும் சபையினில் நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிற காலகட்டம். குறிப்பிட்ட காலகட்டம் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் அவ்வளோ சக்ஸஸ் ஆகும். ஏன் அதிசார பயிற்சி இவ்வளோ முக்கியம்னா, அதிசாரம்னா டபுள் ப்ரொமோஷன் மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு ராசி குறிப்பிட்ட வரைக்கும் தான் போக முடியும் இருக்குது. அதை தாண்டி போனால் அது அந்த தாண்டி போகக்கூடிய கிரகங்கள் கொடுக்கின்ற பலிதங்கள் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பன்னெண்டு அப்புறம் ரெண்டு நாளை பார்க்கிறார். தாயின் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாத தனுசு ராசி இல்லை. இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கவலைப்படாத தனுசு இல்லை. அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தனுசுங்கிறது இன்டெலிஜென்ட்டான ராசி. அதிகார பதவியில் இருக்கிறவங்க ஈஸியாக அணுகக்கூடிய அம்சத்தில் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இவங்க நாலேஜை நிறைய பேர்த்துக்கு பயன்படும். நாலேஜ் ஷேரிங் அப்படின்னாலே தனுசு தான். இந்த ராசியை மற்றவங்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணும், குட் அட்வைஸ் பண்ணும், அதெல்லாம் நடக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜ் அவங்க மேலே ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி ஜெயிப்பாங்க. இவங்க ஜெயிச்ச பரம் பலது நடக்கும். சரி, இன்றைய கால சூழ்நிலையில் முதல்ல உங்கள் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது குடும்ப சம்பந்தம், பணம் சம்பந்தப்பட்ட நிறைய சீர்திருத்தங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு பணம் பொருளாதாரத்து செலவு ஊட்பட்ட செலவாயிட்டு வந்திருக்கும். சார் வருது, ஆனால் நிற்கலை. எப்போ தான் நிற்கும்? ஃபஸ்ட்டு விரயங்கள் குறைகிறதே உங்களுக்கு லாபமாக இருக்கும். இந்த ஒரு சிலர்லாம் வேலையை விட்டுட்டு வேறு பிஸ்னஸ் பண்ணுறேன், வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஒரு கேள்வி வரும், குருபலன் இருக்கும்போது என்ன எங்களுக்கு நடக்காதா? குருபலன்கிறது உறவு காரகத்துவத்தை வலுப்படுத்தி விட்டன. ஸோ ரிலேஷன்ஷிப்பு, கான்டாக்ட் இதை இன்க்ரீஸ் பண்ணிருச்சு, பணத்தை கொடுக்கல. இப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பார்ப்போம். ரைட், முதல்ல இந்த அதிசார பயிற்சியில் குடும்ப ரீதியாக முக்கிய முடிவு உண்டு. ஒரு பெரிய பணம் வருகின்ற காலகட்டமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். புது நபர்கள் அறிமுகம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ரொம்ப நாளாக பார்க்காதவங்க அறிமுகம் உண்டு. அப்புறம் நாலாம் வீட்டை பார்க்கும்போது அங்கே சனி இருக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம். ஒருத்தவங்க புது வீடு கட்டினா வாடகை வீட்டுக்கு போவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இப்போ பார்த்திங்கன்னா புது வீட்டுக்கு போகிறது. அப்போ ஆல்ரெடி சொந்த வீடு வச்சுருக்கவங்க இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது. அப்போ ஏதோ ஒரு வீடு சம்மந்தப்பட்ட வேலை இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ பொதுவாக வீடு வண்டி சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. பெரிய செலவினங்கள் பண்ணிக்க வேண்டாம். சில காலம் கழித்து பண்ணிக்கலாம். வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை மட்டும் பாருங்கள். இதில் ஜாபை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சில காலங்கள் பார்த்திங்கன்னா எட்டில் மறைஞ்சிருந்தார். கேதுவின் பிடியில் நீச்சம். கடைசி ஒரு மூணு மாதம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுறலான்னு சொன்ன தனுசு நிறைய பேர் வேலையில் தொந்தரவு கொடுத்துருவாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல காம்படிஷனாக இருக்கும், அங்கே ஒரு தொந்தரவு கொடுத்துருவாங்க. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா உங்கள் நீங்கள் இல்லாத போது ஒரு சில விஷயங்கள் பண்ணி அது தொந்தரவு வந்து நின்றுட்டுருக்கும். வேண்டாம், இப்படி பண்ணுற இடத்துல நம்ம வேறு பக்கம் போயிடலாமா, வேறு வேலையை பார்த்துட்டு போகலாமா, இது கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க வேறு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமா, இந்த அளவுக்கு மனநிலைமை வந்திருக்கும். அதை அதுக்கு ஒரு பரிகாரம் நிச்சயமாக உண்டாது சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை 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 நல்லா பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகருக்கு, அதாவது வள்ளி தெய்வனோடு இருக்கிற முருகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணும் பொழுது வேலை சம்மந்தப்பட்டிருக்கிற அத்தனை மைனஸும் விலகிடும். அதில் முருகர் சம்மந்தம் ஏன்னா தடைகள் விலகக்கூடியது, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அம்சம் உண்டு. சரி, இன்னொரு பரிகாரம் இதோட ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே வெள்ளிக்கிழமை ஒரு லக்ஷ்மி கோயில், அதாவது விஷ்ணு லக்ஷ்மி அந்த மாதிரி இருக்கிற இல்லை அஷ்டலட்சுமி கோயில் வழிபாடு பண்ணும்போது அங்கேயும் எதிரிகள் தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகக்கூடிய அம்சம். இதை பண்ணிக்காங்க. வேலையில் இருக்கும். வேலை வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலை உண்டு. மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு தான் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளஸ் டூ டென்த்து படிக்கிறவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன் படிக்கிற கொஞ்சம் டியூஷன் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பார்த்துக்காங்க. மாறுதல் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா படிப்பாங்க, கொஞ்சம் மாறும், இது மாறிக்கிட்டே இருக்குது. பட் நெட் ரிசல்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக எக்ஸ்ட்ரா கோச்சிங் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ தான் நிறைய பேர் ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணுறேன், அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறலாம் வாய்ப்பு உண்டு. நல்லபடியாக பண்ணலாம். குழந்தைகளுக்காக இந்த ராசி தாங்க. குழந்தைகளுக்கு தான் இந்த தனுசு ராசிக்கு குழந்தைகளால் ஆதாயம். இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஃபஸ்ட்டு குழந்தை இருக்குது, அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸு, கராத்தே, டான்ஸு, மியூசிக் இந்த மாதிரி போய் சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. குழந்தைகளுக்காக நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. கரெக்டாக கிளவராக பார்த்துடுங்க. பொதுவாகவே இந்த நிறைய பேர்த்துக்கு தனுசு சொல்லி ஜாதகம் ஒரு டைம் பார்த்துட்டு முடிவெடுங்க.
ஒரு எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கடல் கடந்து செல்ல வாய்ப்புண்டு. சார் சினிமாவில் டெக்னீஷியனாக இருக்கேன் அப்படின்னா அவங்க கடல் கடந்து போகிறதுக்கு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ்க்கு இதுக்கெல்லாம் நிறையா வாய்ப்புகள் இருக்குது, போயிட்டு வாங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு முயற்சி பண்ணலாமா? அரசியல் யோகம் பொதுவாக இந்த ராசிக்கு உண்டு. ஒன்பதாம் இடமே பாகிஸ்தான் சூரியன் வீடு, அரசியல் யோகங்கள் உண்டு. ஆனால் சந்திரன் எட்டில் இருக்குது, பட் ஒரு ஸ்ட்ரகிளுக்கு பின் தான் மேலே ஷைன் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆக அரசியல் சம்மந்தப்பட்ட யோகமும் உண்டு. திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டது இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் வெயிட் பண்ணுங்கள். முதல் பேசின பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஓகே, அது அதோட அது ஆல்ரெடி பேசினது நிச்சயம் பண்ணவை மட்டும் ப்ராசஸ் பண்ணுங்கள். புதுசாக வரன் பார்க்குறது முத முதல்ல ஜாதகம் எடுக்கிறோன்னா வெயிட் பண்ணுங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ண வேண்டியது. ரைட். கூட்டு இந்த பார்ட்னர்ஷிப்பில் தாங்க இப்போ நிறைய பார்ட்னரில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது சரியாகக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு கமிஷன் வகையில் வருமானம் வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது வாய்ப்பு உண்டு. உழைக்காத வருமானம் இதெல்லாம் வரும். ஒரு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அடகு வைத்த நகையை மீட்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் அப்படியே இன்னொன்று இது நடக்கும். ஸோ ஒரு அட நகையை அடகு வச்சு கொஞ்சம் பணத்தை ரொட்டேட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு. இந்த ராசிக்கு பெண்கள் அதிகமாக போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஈவன் பெண்ணாகவே இருந்தால் கூட. அப்போ பெண்களோட எண்ணிக்கை இவங்க மேக்ஸிமம் பார்த்துக்கணும். ஒரு ஒரு பெண் ரெண்டு பெண்ணாக இருக்கலாம். ஏன்னா இந்த பத்தாம் இடம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிற ராசியாக இருக்கும். இப்போ குறிப்பிட்ட ஏஜ் பேராமீட்டர் சொல்லுவோம், இந்த லக்ன அடிப்படையில் இந்த ஏஜுக்கு இருக்கிறவங்க இந்த செக்டர் செட் ஆகாதுங்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து இந்த ராசிக்கு நிச்சயம் உண்டு. தனுசுக்கு இல்லாத பூர்வீகம் பூர்வீகம் நிச்சயமாக அது சொல்லுவாங்க, பூரா ஒரு கதையாக இருக்கும், அந்த காலத்தில் அந்த வீடு அப்படிங்கிற மாதிரி. நீர் பாங்கான இடமா இருக்கும். இவங்களுக்கு வீடு கட்டின உடனே திருஷ்டி தோஷம் ஏற்பட்டுரும். அதான் கட்டின உடனே திருஷ்டி தோஷம் ஏற்படுகிறது. அப்போ இந்த ராசிக்கு வீடு கட்டின உடன் இந்த ராசிக்கு பிரம்மகத்தி தோஷங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த குழந்தை விஷயத்தில் ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு முன்னோர்களை ஒரு சிலருக்கு வந்து எல்லாமே பையனாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுமே பெண்ணாக இருக்கும். இந்த மாதிரி வகையில் இருக்குது. ஆனால் ரெண்டுமே இதாக இருந்தால் யாரோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அப்போ குழந்தையை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய ராசி அம்சமாக இருக்கிறது. ஒரு சிலர்லாம் நம்ம சொல்லுவோம் மொய் சி மொய் வாங்காதீங்க, இந்த மாதிரிலாம் காலகட்டம். ரைட். ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை சம்மந்தப்பட்ட தந்தை கேது இந்த அம்சம் தான் வந்திருக்கு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கொடி வைக்கின்ற யோகம் இருக்குங்க. ஒரு சில காரில் போனால் கொடி வைக்கலாம், அது கட்சிக்காரங்க வைப்பாங்க. ஒரு சில காரில் ஒரு ஸ்டிக்கரிங், இவங்க லோகோ, இவங்க செய்யும் தொழில் சம்மந்தப்பட்டது லோகோ ஒட்டுறது, இந்த மாதிரிலாம் வாய்ப்பு உண்டு. அப்போ இது வகையெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக அனுகிரகம் உண்டு. இது ஒரு கொடி அது மாதிரி இருக்கலாம். இவங்களுக்கு நாம் ரெஃபர் பண்ணுறதே அனுமன் வழிபாடு. அனுமன் வழிபாடெலாம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அனுமன், லக்ஷ்மி வழிபாடு இதெல்லாம் ஒரு உயர்நிலையை கொடுத்துரும். இவங்களுக்கு அந்த ராசி தத்துவத்தில் நிறையா கொடுக்கலாம், கொடுத்துட்டே போகலாம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். ரைட். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கூட பார்த்திங்கன்னா ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் இங்கிலீஷில், modern path exploring Vedic astrology for today அப்படின்னு இந்த புக்கு.
ரொம்ப சிம்பிளாக ப்ராக்டிக்கல் மெத்தடில் கொடுத்துருக்கேன். ஒரு அஸ்ட்ராலஜி பிகினராக இருக்கும், ஒன்றுமே தெரியாதவங்க படித்தா கூட அந்தளவுக்கு பொட்டன்ஷியலாக பலன் சொல்ல முடியும். ரைட். முக்கியமாக நம்ம பார்க்கும்போது இந்த ராசிக்கு லாபாதிபதி லாபாதிபதி அதிகரிக்க எப்பவுமே இந்த ராசிக்கு ஒரு பெண் காவல் தெய்வம், காவல் தெய்வத்தில் பெண் தெய்வத்தை ஒரு வெள்ளிக்கிழமை என்று பூக்கள் போட்டு பூ மாலைகள் மாதிரி போட்டு வழிபாடு பண்ணும் பொழுது பொருளாதாரம் நிச்சயமாக இருக்கும். இவங்களுக்கும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்க நிச்சயமாக ஒரு தெய்வ அனுகிரகம், தெய்வ ஏன்னா ஒன்பதாம் இடம் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது அலங்காரம் அதிகம் கம்மியாக இருக்கிற வீட்டு அருகில் இருக்கிற ஒரு ஏதோ ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். அந்த வழிபாடுகள் பண்ணும் பொழுது இவங்களுக்கு இன்னும் லாபங்கள் அதிகரிக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ஒரு சிலருக்குலாம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். மருத்துவம், மருத்துவமனைகள் அதே மாதிரி இன்னொரு பேராமீட்டர் தான். இந்த காலத்தில் ஹெல்த்தெல்லாம் பிரச்சனை இருந்தால் ரெக்கவர் ஆகிற சூழ்நிலை. சார் ஹெல்த்து தொந்தரவு அந்த தொந்தரவுலாம் இப்போ ரெக்கவர் ஆகிற சூழ்நிலை இருக்கனால ஹெல்த்தை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்ல காலம் தான் பிறந்திருக்குது. ஆக இந்த குரு அதிசார பயிற்சியில் மிகுந்த யோகத்தில் உங்களுக்கு வந்திருக்கு. ஒன்றே ஒன்று முயற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. எல்லாத்துக்கும் ஏற்றத்தாழ்வு தசாபுத்தி ரீதியாக மாறும், லக்ன ரீதியாக மாறும். ஆனால் நம்ம சொன்னது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.